ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான கோடை வாசஸ்தலமான கொடைக்கானல் பற்றி ஒரு சிம்பிளாக பார்க்கலாம். அதாவது கொடைக்கானல் எப்படி உருவாச்சு, வெள்ளைக்காரங்க எந்த சூழ்நிலையில் உருவாக்குனாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சுமார் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கிற வெயில் மற்றும் இல்லாமல் இங்கே தொற்று நோய் வந்து பரவி இருக்குது. இதிலிருந்து சமாளிக்கிறதுக்கும் இதிலிருந்து தாக்கு பிடிக்கிறதுக்கும் இதில் ஒரு மாற்று இடத்த வெள்ளைக்காரங்க தேடினாங்க. அப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறாம் ஆண்டில் பிரிட்டிஷ் சர்வேயரான லெப்டினன்ட் பி எஸ் வார்டு என்பவர் கோடை வெப்பம் மற்றும் தொற்று நோய்களிலிருந்து தப்பிக்க ஒரு கோடை வாசஸ்தலத்தை தேடினார். மேலும் மதுரையில் சுற்றுப்பகுதியில் பகுதியில் பணிபுரிகிற வெளிநாட்டு மிஷினரிகளும் ஒரு வாழ்வதற்கு ஒரு ஆரோக்கியமான இடத்தை தேடிட்டு இருந்தாங்க. அப்படி பிஎஸ் அப்படி பிரிட்டிஷ் சர்வேயரான லெப்டினன்ட் பி எஸ் வார்டு கண்டுபிடித்த இடம் தான் இன்றைய கொடைக்கானல். அதே சமயம் கொடைக்கானலில் வந்து வெள்ளைக்காரங்க வர்றதுக்கு முன்னாடியே பழங்குடியின சமுதாய மக்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. கொடைக்கானல் செல்ல பெரியகுளம் அடுத்த கும்பக்கரை அருவி வழியாக அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து நடந்து சென்றால்தான் இந்த வெள்ளகவி கிராமத்தை அடைய முடியும். இந்த வழியாகத்தான் வெள்ளைக்காரங்களும் கொடைக்கானலை கண்டுபிடிச்சாங்க. கொடைக்கானல் உச்சி அடைஞ்சதும் அங்கிருந்த காலநிலை வெள்ளைக்காரனுக்கு ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அற்புதமான காலநிலை மற்றும் சுத்தமான காற்று காரணமாக வெள்ளைக்கார குடும்பங்களுக்கு இந்த கொடைக்கானலில் ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அதே சமயம் அந்த காலத்தில் மாட்டு வண்டி, குதிரை வண்டி வழியாக தான் இந்த கொடைக்கானலை அடைய முடியும். அப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு மதுரை ஆட்சியர் தேவதானப்பட்டியிலிருந்து ஏறி கொடைக்கானலில் ஒரு சிறிய பங்களாவை கட்டினார். அதன் பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பாதியில் தான் கொடைக்கானலில் வந்து அங்கே ஏகப்பட்ட தேவாலயங்கள் உருவாக ஆரம்பிச்சு. இப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் யூனியன் தேவாலயம் மற்றும் ஏராளமான தனியார் பங்களாக்கள் சில உருவாக்கப்பட்டன. இப்படி ஓய்வெடுக்க வேண்டும்னு உருவாக்கப்பட்ட நகரம் தான் இன்றைக்கி நம்மளுடைய குழு குழு கோடை சீசனான கொடைக்கானலாக உருவாயிருக்கு. அதே சமயம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு மதுரை ஆட்சியராக இருந்த சர் வெரே ஹென்றி என்பவர் லிவிங்கே என்பவர் அறுபது ஏக்கர் பரப்பளவில் கோடை ஏரியை மூன்று ஓடைகளை அணைத்து உருவாக்கினார். இது முற்றிலும் செயற்கையான ஏரி. இதுதான் இன்றைய கொடைக்கானல் நட்சத்திர ஏரி. அத்துடன் இந்த ஏரியில் வந்து தூத்துக்குடியிலிருந்து ஒரு படகையும் கொண்டு வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் கொடைக்கானலில் ஒரு படகு சங்கம் உருவாக்கப்பட்டது. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது முதல் இந்த கிளப் சுற்றுலா பயணிகளை தற்காலிக உறுப்பினராக சேர்க்கவும் படகு சவாரி வசதிகளை பெறவும் அனுமதி அளிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து பல வெள்ளைக்காரங்க பலர் கோடை விடுமுறை இல்லங்களை நிறைய கட்டினாங்க. கிளப்புகள், பள்ளிகள் மற்றும் ஓட்டல்கள் வந்தது. இப்படி தொடர்ந்து முன்னேறிட்டு இருந்த கொ கொடைக்கானலில் அதன் பிறகு வந்து சென்னையிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஒரு ரயில் பாதையை வெள்ளைக்காரங்க போட வச்சாங்க.
அதன் பிறகு தான் வந்து கொடைக்கானல் வெள்ளைக்காரனுக்கு இன்னமும் ரொம்ப பிரபலமான ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிச்சு. கொடைக்கானலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அம்மை நாயக்கனூர் அம்மை நாயக்கனூரில் ஒரு ரயில் நிலையம் கட்டப்பட்டது. அதுதான் இன்றைய கொடை ரோடு ரயில் நிலையம். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நீராவி ரயில் கொடைக்கானலுக்கு வர விரும்பியவரின் பயணத்தை எளிதாக்கியது. கொடைக்கானல் நன்கு வளர்ந்த நிலையில் மதுரையிலிருந்து நேரடியாக கார்கள் மற்றும் வாகனங்கள் வரும் வாகனங்கள் வரும் வகையில் சாலை அமைக்கும் பணியை வெள்ளைக்காரங்க மேற்கொண்டாங்க. இந்த பாதை தேவதானப்பட்டி அடுத்த காட்ரோடில் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு இந்த சாலை கட்டுமான பணிகள் நிறைவடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தான் பொதுமக்களுக்காக இந்த சாலை திறக்கப்பட்டது. அதன் பிறகு இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து சுற்றுலா பயணிகளின் அதன் பிறகு தமிழ்நாட்டில் வந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வர தொடங்கி இன்றைக்கி ஒரு முக்கியமான கோடை வாசத்தலமாகவும் நம்மளுடைய வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஊராகவும் ஒரு பொழு ஒரு நம்ம பொழுதை கழிக்கிற ஊராகவும் இன்றைக்கி வந்து கொடைக்கானல் உருவாகிருக்கு. இப்படி கொடைக்கானலில் வந்து இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானலில் வந்து குணா குகை, நட்சத்திர ஏரி, பில்லர்ஸ் ராக் இப்படி ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இன்றைக்கி உருவாகி இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டான சுற்றுலாத்தலமாக உருவாகிருக்கு. ஸோ நான் வந்து பல ஆண்டுகள் பிறகு இப்போ தான் நான் வந்து இந்த ஆண்டு தான் கொடைக்கானலில் சுற்றுலா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணேன். ஸோ நீங்களும் இதுவரை கொடைக்கானல் போகாத மக்கள் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.